ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி நூற்றி தொன்னூற்று ஒன்பது. ஓம் ருஜவே நமக. நேர்மையானவருக்கு நமஸ்காரம். பாபா பாரபட்சமின்மை, நியாயத்தின் உறைவிடம். செல்வம் படைத்தோர், உயர்நிலையில் இருப்போர் அவரிடம் வருவதையும் அவர்களை பாபா சற்றும் சட்டை செய்யாததையும் நான் பார்த்திருக்கிறேன். பாபா காண்பது வெளித்தோற்றம் அல்ல, உள்ளத்தின் இயல்பை, இதயத்தை. அவரிடம் வரும் ஏழ்மையான மனிதர் ஒருவருக்கு மிக்க மதிப்பளித்து அவருடன் பாபா மகிழ்ச்சியுடன் உரையாடுவதையும், அவனிடம் நிறைய பைசா உள்ளது, அதாவது புண்ணியம் சேர்ந்துள்ளது என கூறுவதையும் நான் கண்டு இருக்கிறேன் என பேராசிரியர் நார்கே பாபாவுடன் நெருங்கி பழகி அவர் பெற்ற அனுபவங்களை கூறுகிறார். பாபா ஒருபுறம் அன்பின் வடிவாக இருப்பினும் நியாயமாகவும் பாரபட்சமற்றவராகவும் இருப்பார். அவசியம் நேருமானால் ஒருவன் தன் குழந்தையையும் தியாகம் செய்ய வேண்டும் என்பார். அவருடைய பாரபட்சமின்மையை அரசனாயினும் ஆண்டியாயினும் ஒரே ரீதியில் காணலாம். அவருடைய பார்வையில் யாவரும் சமமே. தனவந்தர்கள் பெரிய மனிதர்களிடம் விசேஷ கவனிப்புடனும் பாமரர்களிடம் மேலெழுந்த வாரியாகவும் மெத்தனமாகவும் அவர் நடப்பது கிடையாது. பணமும் பதவியும் அவரிடமிருந்து முன்னுரிமையையோ அல்லது வேறுபட்ட கவனத்தையோ பெற்றுத்தராது. எல்லோருக்குமே எல்லா நேரங்களிலும் அணுகும்படியாக இருப்பது அவருடைய விசேஷமான குணம். என்னுடைய தர்பார் எல்லா நேரங்களிலும் திறந்து இருக்கும் என்பார் அவர். அவரிடம் ஆழ்ந்த சோதனைக்கு அஞ்சும் அளவுக்கு எதுவுமே இல்லை. அவமானப்படுத்தும் அளவுக்கு மறைப்பதற்கும் எதுவும் இல்லை. அவருடைய செயல்கள் யாவுமே வெளிப்படையானவை, குறை காண முடியாதவை. இவ்வாறு சிறந்த தீவிர பக்தை திருமதி தாராபாய் தார்கட் பாபாவின் நேர்மையை பற்றி விவரிக்கிறார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.